ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம பிஸ்மி போல்ட்ரி ஃபார்ம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோடை காலத்தில் நீரை பற்றி நம்ம பார்த்தோம். நீர் எப்படி கொடுக்கலாம், என்ன செய்யலாம், அதுகளுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும் எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கோடை காலத்தில் இதற்கான உணவுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹார்டாக கொடுத்தோம்னா அதிகமாக ஜீரணமாகாது. ரெண்டாவது, இந்த கோழிகள் வந்து இயற்கையை விட முன்பை விட எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இரைகள் சாப்பிடும். சரியா? அதிகமாக இரைகள் எடுக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இரைகள் சாப்பிடும். ஏன்னா வெயில் காலங்கள்ல அப்படி தான், நம்மளே சுடுசோத்தை பார்த்தாச்சுன்னா கிட்ட நெருங்க மாட்டோம் வெயில் நேரத்தில். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன் தான். இப்போ இதுக்கு எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து கொடுக்குறது, ஒன்று கம்பெனி தீவனங்கள் கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த மக்காச்சோளம், கம்பு, புண்ணாக்கு, இந்த மாதிரி கேழ்வரகு இதுலெல்லாம் உடச்சி போடுவீங்க. கோதுமை இந்த மாதிரிலாம் உடச்சி போடுறீங்க. எந்த ஒரு உணவுகளாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அதை நீங்கள் கொடுக்கறத ஒரு வேலையாக ஆக்கிக்கோங்க. ரெண்டாவது, கொடுக்குற நம்ம கொடுக்கக்கூடிய வந்து ஒரு பொருள் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியதாகவும் இருக்கணும். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடலுக்கு குளிமை கொடுக்கறதாகவும் இருக்கணும்னா கீரை வகைகள் நம்ம நல்லா எடுத்துக்கலாம். அரைக்கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது. இந்த மாதிரி கீரை வகைகள் எத்தனையோ இருக்குது. முருங்கைக்கீரை நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் தான் அதுகளுக்கு. இந்த மாதிரி கீரை வகைகள் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி இந்த மாதிரி தொங்க விட்டீங்கன்னு சொன்னாச்சுன்னா அதுகளே எல்லாம் கொத்தி சாப்பிட்டுக்கும். ரெண்டாவது, வாழை இலை, வாழை இலை, வாழைத்தண்டு நடுப்பகுதி இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டிங்கன்னா அதுகளே சாப்பிட்டுக்கும், அதுகளே எடுத்துக்கும். அதுகளும் அது ஒரு நல்ல ஒரு உணவு தான். அடுத்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த காய்கறி கழிவுகள். ஒரு காய்கறி கடை பெருசாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா டெய்லி எல்லா காய்கறியும் விற்று போகிறது கிடையாது. எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி கழிக்க தான் செய்கிறாங்க எல்லா கடைகளையுமே. இந்த காய்கறி கழிவுகளை கொஞ்சம் எடுத்து வந்து சின்னதாக கொஞ்சமாக நறுக்கி, முதல்ல வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சில கோழிகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டலாம். அந்த மாதிரி இருக்குன்னா சின்ன சின்னதாக நறுக்கி கொஞ்சம் தீவனங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இறை எடுக்கும். அந்த தீவனங்கள், காய்கறி கழிவுகள், இந்த வாழை இலை, இந்த கீரை வகைகள், இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு நல்ல உணவு அதுகளுக்கு. இந்த சுச்சுவேஷன்ல, இந்த வெயில் நேரங்களில் அதுக்கு ஒரு நல்ல உணவு எப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து காய்கறி கழிவுகள் அதிகம் சேர்த்துருக்கோம். வெள்ளரி இருக்குது, கேரட் இருக்குது, நூக்கோல் இருக்குது, எல்லாமே எல்லா காய்கறிகளுமே கொஞ்சம் பொடிசா கட் பண்ணி போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு நிம்மதியான உறக்கத்துக்கு வந்துருவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு குளிமை, அது சாப்பிடும்போது நல்லா வயிறு குளிமையாகவும் இருக்கும், அதுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது.
இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இதனால தீவன செலவும் நம்ம கம்மி பண்ணலாம். ஏற்கனவே புழு எப்படி உற்பத்தி பண்ணுறதுங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதையும் சேர்த்து இதுகளோட சேர்த்து கொடுக்கும் பொழுது இதுகளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளாகவும் நம்ம இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை நமக்கு இப்போ வந்து இடையிடையே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தினா கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர், மஞ்சள் அரைச்சி கொஞ்சம் தண்ணிகள் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஆன்டிபயோட்டிக், தடுப்பூசிகள் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள் சொல்றதுக்கு என்ன இருக்குது, இந்த மாதிரி நோய் சீசன் வருது, இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னாச்சுன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தடுப்பூசிகள் கொஞ்சம் அந்த அட்டவணை முறைப்படி அதை நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் கரெக்டாக சொல்கிறேன்னா, அது நம்ம குழந்தைகள், வீட்டு குழந்தைகளுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு போலியோவுக்கோ ஒரு டைஃபாய்டு, மலேரியா, காலரா அந்த மாதிரி ஏதோ ஏதோ ஊசி தடுப்பூசிகள் போட்டுட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரி தடுப்பூசிகள் இந்த குழந்தைகளுக்கும் நம்ம தடுப்பூசிகள் கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் நோய் எதிர்ப்புகள் வந்தாலும், நோய்கள் அதிகம் தாக்கினாலும் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும், இறப்பு விகிதம் கொஞ்சம் கம்மியாகும். எல்லா பண்ணையிலையும் போட்ட குஞ்சு ஆயிரம் குஞ்சு போட்டுருக்கோம், ஆயிரத்தையும் எடுத்து போகிறது கிடையாது. எப்படியும் ஒன்று ரெண்டு இறப்புகள் வரத்தான் செய்யும். அதையும் தற்காத்துக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம் அடுத்த வீடியோவில். பாருங்க, எல்லாம் நல்லா ஒரு அளவுக்கு செடியாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கிறாங்க, நல்லா தெளிவாக இருக்கிறாங்க பசங்க. ஆமாம், இனி நம்ம இதை பற்றி அடுத்த வீடியோக்களில் நோய் தடுப்பு முறைகள், அதாவது தடுப்பூசிகள் எப்படி போடணும், எதனால் நம்ம வந்து இந்த விகிதங்கள், இறப்பு விகிதங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், கொட்டகை அமைப்புகள் எப்படி பண்ணலாம் இந்த வெயில் நேரங்களில் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. எல்லா சின்ன சின்ன விஷயங்கள் தான் எப்பவும் சொல்கிறது தானே வைங்களேன், சின்ன சின்ன விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து, அதாவது ஒரு ஒரு பண்ணைன்னு உருவாக வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா முழுசாக நம்ம அதில் இறங்க முடியலை, இது சைடாக தான் நம்ம பண்ணுறோம், முழுசாக நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னாலுமே அதில் வந்து கொஞ்சமாக கவனம் செலுத்தணும். முதல்ல அந்த கவனம், அந்த தொழில் கோழிகள்னு சொன்னாச்சுன்னா அது மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பு, இதுகள் தான் அதுகளை வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்க உதவி பண்ணும். முக்கியத்துவமாக அதை தான் செய்யணும். நம்ம ஒரு தொழில் இறங்கிட்டாலே அடுத்தவங்க பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க பண்ணிப்பாங்க, அதை செஞ்சுப்பாங்கன்னா கண்டிப்பாக நடக்காது, அது சக்ஸஸ் ஆகாது. நம்மளும் அதில் முழு மனதோட இறங்கினால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஓகே, ஆல் the best. நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லிக்கிற போது கீழே வேர் பிடிச்சிட்டு.